உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த காணொலியில் வந்து நவம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. தைரியமாக நீங்கள் வந்து உங்களோட ச கடந்த கால சங்கடங்களை விட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலான்றதை நான் முதவே சொல்லிக்கிறேன். காரணம் என்னென்னா, நவம்பர் அது பாதிக்கு பிறகு பதின பதினாறாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல நிறைய மாற்றங்கள், கிரக நிலைகளில் நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் விவரமாக சொல்கிறேன். இந்த ஒவ்வொரு கிரக மாற்றங்களும் அந்த பதினாறாம் தேதிக்கு நவம்பர் பதினாறாம் தேதிக்கு மேலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் வந்து உங்களோட சங்கடங்கள் தீரப்போகுது அப்படின்ற பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதையும் தாண்டி நம்ம வந்து உல உலகியல் ஜோதிடம், அதாவது வானிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்டோட இறுதி மாதங்களில் வந்து பொதுவாக மழைப்பொழிவு நல்லாவே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எந்த வகையில் இருக்கும், எந்த அளவில் இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும், இதை பற்றிலாம் கூட நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மனத்தாலும் குணத்தாலும் அரசனாகவே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாத பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாத துவக்கத்தில் சில விஷயங்கள் இருக்குது. அதாவது என்னென்னா, உங்களுடைய ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா நீச நிலையில் இருந்துட்டு இருக்காரு. அதாவது துலா ராசியில் இருக்கார். துலா ராசி வந்து சூரியன் வந்து தன்னுடைய பலத்தை இழக்கிற இடம். எப்படி மேச ராசி உச்ச பலம் அடையுதோ அது மாதிரி வந்து இங்கே துலா ராசியில் அவர் வந்து தன்னோட பலத்தை முழுமையாக இழக்கக்கூடிய இடமா வரும். சிம்ம ராசி அவருடைய ஆட்சி வீடாக வரும். ஸோ அது சொந்த சொந்த வீடு அப்படின்றதுனால ஸோ இப்படி இருக்கிற இந்த நீச நிலையில் இருக்கக்கூடிய நிலையில இந்த மாதம் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்ற இடத்துல ராசிநாதன், லக்னாதிபதி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீசம் அடையக்கூடாது. சுபகிரகமான குருவும் சுக்கிரனுமே கூட வந்து நீசம் அடையக்கூடாது. இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு சுபகிரகமான சுக்கிரன் நீசத்தில் இருக்கார், கன்னியில் நீசத்தில் இருக்கார், ரெண்டாம் வீட்டில் நீசத்தில் இருக்கார். அடுத்ததாக ராசிநாதன் சூரியன் அவர் மூணாம் வீட்டில் நீச நிலையில் இருக்கார். இப்படி இருக்கக்கூடிய இந்த மாதம் எப்படி யோக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவலையப்படாதீங்க. கண்டிப்பாக இவங்கெல்லாம் வந்து தன்னுடைய பழைய பலத்துக்கு திரும்பி வர போகிறாங்க. அதாவது நவம்பர் மூணாம் தேதியே வந்து சுக்கிரன் வந்து தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு வரப்போகிறார். நவம்பர் மூணாம் தேதி வந்து தன் கன்னி ராசியிலேருந்து தன்னுடைய நீச வீட்டில இருந்து தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான மூலத்திரிகோண வீடான துலா ராசிக்கு வர்றாரு. ஸோ சுக்கிரன் வெளியே வந்துட்டாலே வந்து உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு யோகம்னே சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுகபோகக்காரன் சுபிச்சக்காரன் சொல்லக்கூடிய சுக்கிரன் தான் உங்களுக்கு ஜீவனக்காரன், அதாவது தொழில் ஸ்தான அதிபதியாக வராரு. உங்களுடைய விருப்பம், ஆசை, விடாமுயற்சி, போராட்ட குணம் இதெல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை ஒரு அதிபதியாகவும் சுக்கிரன் தான் வர்றாரு. ஸோ இப்போ பொதுவாக சுக்கிரன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீசம் அடையக்கூடாது. ஏன்னா அவர் தான் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர். அவர் நல்ல நிலையில் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை சுகபோகமாக இருக்கும் அப்படின்றது அடையாளமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இன்ன வரைக்கும் இருந்து நீசத்தில் இருந்துட்டு இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச ப நீசத்திலிருந்து வெளிப்பட்டு தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான மூலத்திரிவிடம் வீடான துளாராசிக்கு வராரு. அதே ஒரு நல்ல மாற்றம். அது நவம்பர் மூணாம் தேதி நடக்குது. நவம்பர் மூணாம் தேதியிலேருந்தே உங்களுக்கு சிறப்பான யோகங்கள் ஆரம்பிக்க போகுது. அதுக்கு முன்னதான் நவம்பர் ஒன்றாம் தேதி ஒரு மாற்றம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடு, ஏழாம் வீட்டில் முழு அசுப கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு இருந்துட்டு இருக்காரு. இந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்துகிட்டு இருக்காரு இது நாள் வரைக்கும். அது ஓரளவுக்கு நல்லது. இது அசுப கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை ஒரு சுப கிரகத்துடைய கண்ட்ரோல், அதாவது சுபகிரகத்துடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது சுபகிரகம் வந்து அதை தன்னுடைய பிடியில வச்சு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த புரட்டாதி நட்சத்திரன்றது உங்களுக்கு பாக்கியத்தை செய்யக்கூடிய, யோகத்தை செய்யக்கூடிய குருவுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இருந்துட்டு இருந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி தன்னோட சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துக்கு போறாரு. அப்போ என்ன, அந்த அசுப கிரகம் வந்து தன்னோட அசுப தன்மையை இன்னும் மேம்பலும் வலுப்படுத்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகுது. ஸோ இந்த வாய்ப்பு வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஒரு அசுப கிரகம் இருக்கிறது, சனியோ ராகுவோ இருக்கிறது, உள்ளபடியே ஒரு பிரச்சனைக்குரிய அமைப்பு தான் வச்சுக்கிட்டீங்கன்னாலும் கூட இந்த இடத்துல வந்து அது உங்களுக்கு தொந்தரவு பண்ணாதுன்றதை நான் உறுதியாக சொல்கிறேன். எதனால அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி நவம்பர் ஒன்றாம் தேதி ராகு வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயத்துக்குள்ளே போனாலும் அதுக்கு அடுத்த ஒரு ரெண்டு நாளில், அதாவது நவம்பர் மூணாம் தேதி சுக்கிரன் வந்து தன்னோட ஆட்சி வீட்டுக்கு வந்துடுறாரு. அதாவது துலா ராசிக்கு வந்துடுறாரு. துலா ராசி வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசியில இருக்க சுக்கிரனும் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் திரிகோண தொடர்பு அப்படின்ற ஒரு நிலைக்கு வர்றாங்க. அதாவது சுக்கிரன் இருக்கிற இடத்துல இருந்து ராகு ஐந்தாம் இடத்துலையும், ராகு இருக்கிற இடத்துல இருந்து சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துலையும் வர்றாங்க. இது வந்து திரிகோண தொடர்புன்னு சொல்லுவோம். எப்படி முன்னாடி வந்து ராகு குருவுடைய நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரம் சுபகிரக தொடர்பு ஏற்பட்டிருந்தாரோ, அதுல இருந்து விலகினாலும் கூட திரும்ப சுக்கிரன்ற இன்னொரு சுபகிரகத்தோட தொடர்புல ராகு வரப்போறாரு. இது ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய தொடர்பு அப்படின்றது வந்து சுப நிகழ்ச்சிகள், அதாவது தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள், அதாவது திருமணம் போன்ற விஷயங்கள், வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் வாங்கணும்னு விருப்பப்பட்டு அதில் காரிய தடைகள் இருந்திருக்கலாம். இன்னும் நிறைய ஏனையற்ற புது தொழில் துவங்குறது கூட ஒரு சுப நிகழ்ச்சி தான். ஸோ இதிலெல்லாம் தடைகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்கள் மனம் என்ன விரும்புச்சோ அதை அடையிறதுக்கான யோகத்தை நவம்பர் மூணாம் தேதி ஏற்படக்கூடிய சுக்கிர பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றத சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக இந்த நவம்பர் மாத துவக்கமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்றதை நம்ம சொல்ல முடியும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் பொறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு மிக சிறந்த நல்ல மாற்றம் உங்கள் லைஃப்பில் ஏற்பட போகுது. அந்த மாற்றம், அதாவது அந்த மாற்றத்தை நீங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம், அந்த விஷயம் நடந்தனால தான் என் லைஃப் இந்த இந்த நிலைக்கு உயர்ந்து வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைவுபடுத்திக்கிற அளவுக்கான ஒரு நல்ல மாற்றம் நவம்பர் பதினாறாம் தேதிக்கு மேலே வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கு. என்ன அப்படி என்னங்க நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன காரணம் அதுக்காக அப்படின்னு கேட்டால், உங்க இப்போ நான் சொன்ன இல்லையா ஆரம்பத்தில், உங்கள் ராசிநாதன் வந்து நீச நிலையில் துலா ராசியில் இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நீசம் விட்டு நீச ஸ்தானத்தை விட்டு தன்னோட நட்பு வீடான விருட்சத்துக்குள்ளே வரப்போறாரு. விருட்சத்துக்குள்ளே வர்றது மட்டும் இல்லாமல் விருட்ச ராசிக்கு அதிபதியான செவ்வாய், உங்கள் பாக்கியாதிபதியான செவ்வாயும் அங்கே தான் இருக்காரு. சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஏற்படுது அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது மாற்றத்துக்கான நேரத்தில் நம்ம வந்துட்டோம்னு அர்த்தம். ஸோ அந்த வகையில் விருட்ச ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் சூரியன் ரெண்டும் இணைகிற அந்த காலகட்டம், பொதுவாக சூரியன் நீசத்தை விட்டு வெளியே வர்றதே ஒரு பெரிய விஷயம். அவர் தன்னோட நட்பு கிரகமான செவ்வாயோட சேர்றது ஒரு நல்ல விஷயம். செவ்வாய் சூரியன் சேர்றதே ஒரு மாற்றத்துக்கான நேரம் அப்படின்ற அடிப்படையிலையும், அந்த செவ்வாய் சூரியனுக்கு குருவுடைய பார்வையும் இருக்குன்றதுனாலையும் சிம்மராசிக்காரர்களுக்கு நவம்பர் பதினாறாம் தேதிக்கு மேலே வந்து மிக சிறந்த உன்னதமான ராஜயோகங்கள் கிடைக்க போகுது. நீங்கள் எண்ணம் போல், நான் முன்னாடியே சொன்னேன், மனத்தாலும் குணத்தாலும் அரசனாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. அது நிஜமாக்குற விஷயங்களை வந்து நவம்பர் பதினாறாம் தேதிக்கு மேலே நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வந்து நிறைய நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்குது, நிறைய முக்கியமான மாற்றங்கள் இருக்குது. அதாவது பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே ராகு, சனி, குரு ஒவ்வொருத்தவங்களும் அதிசாரத்துலேருந்து வக்ரத்துக்கு போகிறது, சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறது, ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயத்துக்குள்ளே வர்றது, சூரியன் நீசத்துலேருந்து நீச பங்கத்துக்கு வர்றது. ஸோ இப்படி சுக்கிரன் முக்கியமாக சொல்லணும்னா சுக்கிரன் அவர் வந்து சுகபோகக்காரகன், அவர் நீசத்துலேருந்து அவர் வெளிப்படுறது. ஆக நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து சில இது இப்போ நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாக்கிய கணிதம் அடிப்படையிலான கோச்சார பலன்கள். இந்த கோச்சார பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த அந்த அடிப்படையில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஆறாங்க, க க சனி ராகுக்கு கேந்திரத்தில் வர்றாங்க. இதெல்லாம் இருக்கும்போது ஒரு பிரச்சனைக்குரிய அமைப்பு தான். அதாவது என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போர், பதட்டம், உணவு பஞ்சம், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து சனி செவ்வாய் சூரியன் கேது சூரியன் செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேந்திர நிலையில் வரும்போது ஏற்படும். இந்த சூரியன் செவ்வாய்க்கு குரு பார்வை இருக்கிறனால நம்ம அந்த மாதிரி பெரிய அசுப, அதாவது இந்த போர், இந்த மாதிரி பஞ்சம், இந்த மாதிரி விஷயத்த நம்ம நடக்குன்றது சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பான முறையில் ஒரு என்ன சொல்கிறது, மிகப்பெரிய வெள்ளம், பெருவெள்ளம், இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் வந்து இதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மித்தபடி வந்து நம்ம பயப்படுற மாதிரி இந்த போர் பதட்டங்களோ குறிப்பிட்ட பகுதியில் உலகத்தில் எங்கேயோ கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். எப்பயுமே தொடர்ந்து இருக்கக்கூடிய நாடுகளே கூட உண்டு தான் உலகளவில் அளவில். ஸோ அதெல்லாம் தாண்டி இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் புதுசாக ஏதாவது பிரச்சனைகள் கிளம்புமா, பெரிய போர் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா, அப்படியெல்லாம் வர வாய்ப்பு கிடையாது. பஞ்சம் வர வாய்ப்பு கிடையாது. இந்த கிருமிகள், அதாவது இந்த கொரோனா மாதிரியான பிரச்சனைகளுக்கு வருமா அப்படின்னா அப்படிலாம் பயப்பட வேண்டியது இல்லை. அதாவது இந்த நவம்பர் மாதத்தில் இல்லை, நம்ம டிசம்பர் மாதம் பலன்களை நம்ம அதை பற்றி என்னன்றது டீட்டெயிலாக பார்ப்போம். ஆனால் இந்த நவம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பான முறையில் பெருவெள்ளம், மழை இதெல்லாம் இருக்குது. அதனால சில வியாபார இந்த சில்லறை வியாபாரிகள், இந்த தினசரி வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு வியாபாரிகளுக்கெல்லாம் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் குறிப்பாக எந்த பகுதியில் இருக்கும்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வடமேற்கு மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள், அப்புறம் சேலத்தோட ஒரு சில பகுதிகள், கள்ளக்குறிச்சி இதெல்லாம் மாவட்டங்கள்லாம் கூட வந்து கொஞ்சம் நல்ல கனமழைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த நவம்பர் மாதத்துலேயே இருக்குது. இந்திய அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், குஜராத், குஜராத்லாம் நல்ல மழைப்பொழிவும் இயற்கை சீற்றங்கள் இருக்கும். உத்தரகாண்ட்லையும் கூட மலைச்சரிவு, இந்த நல்ல மழைப்பொழிவும் மலைச்சரிவு இந்த மாதிரியான அங்கே ரெகுலராக நடக்கிறதா அது இந்த மாதம் வந்து கண்டிப்பான முறையில் நடக்கும். ஸோ இந்த மாதிரி பயணங்கள், வெளி மாவட்ட பயணங்கள் இதெல்லாம் வந்து திட்டமிடுறவங்க இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. உலகளாவிய அளவில் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகள், அதாவது லண்டன், யூகே, அதோட தொடர்புடைய நான் ஜெர்மன் இந்த மாதிரியான நாடுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா பெருவெள்ளம், மழை இதெல்லாம் வந்து கண்டிப்பான முறையில் அந்த மலை கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, சுக்கிரன் தொடர்புலாம் வருது. ஸோ அது அப்புறம் செவ்வாயோட கனெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நிறைய புயல் சின்னங்கள் இதெல்லாம் வந்து மழைப்பொழிவை அதிகப்படுத்தி, ஒரு விஷயம் நான் உறுதியாக சொல்லலாம், இந்த இந்த ஆண்டு நம்ம ஆடி நம்ம பட்டம் வச்சு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அதனால வந்து விவசாயம் செழிக்கும் அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஸோ அது அதுக்கு அடையாளமாக தான் அந்த மழை அக்டோபர்லேருந்தே மழை ஆரம்பிச்சு இப்போ நவம்பர்லேயுமே ரொம்ப சிறப்பான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத நான் வந்து உறுதியாக சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம கோச்சார அடிப்படையில் உங்கள் ராசிக்கு நம்ம நீங்கள் எடுத்துக்கோங்க, நம்ம பலன் சொல்லியிருந்தோம். அது போக இந்த உலகியல் க நிலை வா வானிலையை பற்றி நம்ம பார்த்துருக்கோம், ஜோதிடமும் பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து தாண்டி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை, உங்களோட உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குது, உங்களோட தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குது, உங்கள் குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது, அதை பற்றி ஆரோக்கியம், கடன் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய உங்களுடைய என்னுடைய எண்ணுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நல்லதொரு வழிகாட்டுதலை நம்ம கொடுக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம்.